ஹலோ மக்களே, தமிழக அரசியல் களம் பரபரப்பாக போயிட்டுருக்க இந்த நேரத்தில் எஸ்ஐஆரை எதிர்த்து தவெக நடத்தின ஆர்ப்பாட்டத்தில் தவெக நிர்வாகி மக்கள்கிட்ட ஒரு விஷயத்துக்காக கெஞ்சியிருக்காரு. அது என்ன அப்படின்றத பற்றியும், அடுத்ததா தமிழக சட்டமன்ற தேர்தல் பொறுப்பாளராக பாஜக முக்கியமான ஒருத்தரை நியமனம் பண்ணியிருக்காங்க. அவர் யாரு அப்படின்றத பற்றியும், அடுத்ததா பாஜக மாவட்ட செயலாளர்கள் பல பேர் திமுகவில் இணைஞ்சிருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அது என்ன அப்படின்றத பற்றியும், அடுத்ததா தவெக கட்சியை சேர்ந்த முக்கிய புள்ளிகள் திமுகவில் இணைஞ்சிருக்கிறதா இன்னொரு தகவல் வெளியாயிருக்கு. அது என்ன அப்படின்றத பற்றியும் நாம இப்ப பார்க்கலாம். தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 4 அல்லது 5 மாசங்கள் தான் இருக்க நிலைமையில வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம்னு சொல்லிட்டு தமிழகத்துல நடத்திட்டு இருக்காங்க. இதுக்காக BLO அதிகாரிகள் வீடு வீடா வந்து விண்ணப்பங்களை கொடுத்துட்டு இருக்காங்க. அதுலயும் இன்னும் ஒரு மாசத்துல இந்த பணிகளை முடிக்க தேர்தல் ஆணையம் தீவிரம் காட்டிட்டு இருக்க நிலைமையில 6 கோடி வாக்காளர்கள் இருக்கக்கூடிய தமிழகத்துல எப்படி ஒரே மாசத்துல எல்லா வாக்காளர்களையும் சரிபார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக கூட்டணி கட்சிகள் தவெக உள்ளிட்டவைகளோட கேள்வியா இருந்துட்டு இருக்கு. இந்த நிலைமையில தமிழக வெற்றி கழகத்தின் சார்புல தமிழகத்துல மாவட்ட தலைநகரங்கள்ல ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. இந்த ஆர்ப்பாட்டத்துல ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், அருண்ராஜ், ராஜ்மோகன் இவங்க எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. அந்த வகையில தர்மபுரியில நடந்த ஆர்ப்பாட்டத்துல அதோட மாவட்ட செயலாளர் தாப்பா சிவா கலந்துகிட்டாரு. அங்க ஏராளமான கூட்டம் கூடினதை அடுத்து பெண்கள் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்த சிவா யாருக்காவது தலை சுற்றல் மயக்கம் இருந்துச்சுன்னா உடனே கூட்டத்தை விட்டு தயவு செஞ்சு வந்துருங்கன்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிட்டாரு. பூஸ்ட், ஹார்லிக்ஸ் எல்லாம் ரெடியா இருக்குன்னு சொல்லிட்டு அவரு அறிவிச்சுக்கிட்டு இருந்தாரு. கரூர் கூட்ட நெரிசல்ல தவெக தலைவர் Vijay யை பார்க்க மக்கள் கூட்டம் காலையில இருந்து உணவு தண்ணி இல்லாம இருந்ததா சொல்லப்படுது. இந்த நிலையில Vijay வந்ததும் கூட்ட நெரிசல் அதிகரிச்சு பலருக்கு மூச்சு விட முடியாம கீழே மயங்கி விழுந்துட்டாங்க. அப்ப அங்கும் இங்கும் சிதறி ஓடியதுல 41 பேர் பலியானாங்க. இந்த சம்பவம் Vijay க்கு பெரிய மைனஸா இருந்துச்சு. இதுவரை எத்தனையோ அரசியல் கூட்டங்களை பார்த்திருக்கக்கூடிய தமிழகத்துல இது மாதிரி ஒரு அசம்பாவிதம் அப்படின்றது பல பேருக்கு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. இதே மாதிரி தவெகவுக்காக கூடுற கூட்டங்கள்ல அசம்பாவிதம் நடக்கக்கூடாது அப்படின்றதுனால தர்மபுரி மாவட்ட செயலாளர் சிவா முன்கூட்டியே யாருக்காவது மயக்கம் இருக்குதான்னு கேட்டுட்டு இருந்தாரு. இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அப்புறமா சிவா செய்தியாளர்களை சந்திச்சாரு. அவர் சொல்றப்ப தர்மபுரி மாவட்டத்துல எஸ்ஐஆரை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். எஸ்ஐஆர்ல இருக்கக்கூடிய அவலங்களை எடுத்துரைக்க இந்த மாவட்டத்துல இருக்க பெரும்பாலான மக்கள் திரண்டு வந்திருக்காங்க. மக்கள் தங்களோட வாழ்வாதாரத்துக்காக தவிச்சுக்கிட்டு இருக்க நேரத்துல தேர்தல் ஆணையம் மக்களோட வாக்குரிமையை பறிக்கிற வகையில எஸ்ஐஆரை கொண்டு வந்திருக்காங்க. தமிழகத்துல உள்ள நுழைய விட மாட்டோம்னு சொல்லிட்டு தமிழக முதல்வர் ஸ்டாலின் சொன்னாரே, இப்ப வந்திருக்கு, இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு? மக்களை எப்படி வேணாலும் மடைமாற்றலாம் அப்படின்ற ஒற்றை நம்பிக்கைய மறைமுகமாக எஸ்ஐஆரை ஆதரிச்சு மக்கள் மத்தியில எதிர்ப்பதா வேஷம் போடுறாருன்னு சொல்லிட்டு அவர் தெரிவிச்சிருக்காரு. அடுத்ததா தமிழக சட்டமன்ற தேர்தல் பொறுப்பாளரா பைஜெயந்த் பாண்டா நியமனம் செய்யப்பட்டிருக்க நிலைமையில தமிழ்நாட்டுல அவர் பீகார் மாடலை பின்பற்ற திட்டமிட்டிருக்கிறதா தெரிய வருது. பாஜக தேசிய துணைத் தலைவரும் தமிழக சட்டமன்ற தேர்தல் பொறுப்பாளருமா இருக்கக்கூடிய பைஜெயந்த் பாண்டா தலைமையிலான பாஜக குழுவினர் அக்டோபர் 7ஆம் தேதி அன்னைக்கு அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமியை சென்னையில இருக்கக்கூடிய இல்லத்துல சந்திச்சாங்க. இந்த சந்திப்பு 45 நிமிடங்கள் நீண்டுச்சு. பாண்டாவோட தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனும் துணைத் தலைவர் RN ஜெயபிரகாஷும் இருந்தாங்க. தமிழக சட்டமன்ற தேர்தல் பொறுப்பாளரா பைஜெயந்த் பாண்டா நியமனம் செய்யப்பட்டிருக்க நிலைமையில பீகார்ல பாஜகவுக்கு வெற்றியை கொடுத்த அதே மாடலை இங்கேயும் பின்பற்ற பாஜக முடிவு செஞ்சிருக்காங்கதான். பீகார் தேர்தலில் நிதிஷ்குமாரோட ஐக்கிய ஜனதா தளம் பாஜக கூட்டணி பெரிய வெற்றியை பதிவு செஞ்சாங்க. பீகார்ல பாஜக JDU கூட்டணி 202 இடங்கள்ல ஜெயிச்சிருந்தாங்க. பாஜக 89 இடங்கள்லையும் JDU 85 இடங்கள்லையும் ஜெயிச்சாங்க. பீகார்ல காங்கிரஸ் கட்சி ரொம்ப மோசமான தோல்வியை பதிவு செஞ்சாங்க. அங்க 61 தொகுதிகளில் போட்டியிட்ட காங்கிரஸ் வெறும் 6 தொகுதிகளை மட்டும்தான் ஜெயிச்சாங்க. கூட்டணி கட்சியான ராஷ்டிரிய ஜனதா தளம் 25 இடங்கள்ல ஜெயிச்சாங்க. இந்த கூட்டணி 35 இடங்கள்ல மட்டும்தான் வெற்றி பெற்றாங்க. அங்க பீகார் வெற்றி பெற காரணம் முறையா இருந்த கூட்டணி அமைச்சதுதான். எலியும் பூனையுமா இருந்த சிராக் பாஸ்வான் நிதிஷ் குடும்பத்தை சேர்க்க காரணமா இருந்தது பாஜகவோட வியூகம்னு சொல்லலாம். அதே மாதிரி நிதிஷ் பாஜக இடையே இருந்த கருத்து வேறுபாட்டை போக்கவும் காரணமா இருந்தது பாஜகவோட திட்டம் தான். இதே திட்டத்தை தமிழ்நாட்டுல பாண்டா களமிறக்க சொல்லப்படுது. தமிழ்நாட்டுல பாஜக அதிமுக இடையே கருத்து வேறுபாடு இருக்கு. அதே மாதிரி அதிமுக உள்ளேயே உட்கட்சி மோதலும் இருக்கு. பீகார் தேர்தலில் NDA வெற்றி பெற்றதை தொடர்ந்து 2026வது வருஷம் நடக்க போற சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழ்நாட்டில் பாஜக பெரிய அளவிலான கட்சி விரிவாக்கத்துக்கு தயாராகிட்டு இருக்காங்க. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பல பாஜக தலைவர்களையும் வியூக நிபுணர்களையும் அடுத்த சில மாசங்களுக்கு தமிழகத்துல கவனம் செலுத்த அறிவுறுத்தியுள்ளதா டெல்லியில இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. கட்சி வட்டாரங்களின்படி பீகார் தேர்தல் பிரச்சாரத்துல தீவிரமா ஈடுபட்டு பல முக்கிய பாஜக தலைவர்கள் இப்ப தமிழகத்துக்கு மாற்றப்பட இருக்காங்களாம். இந்த தலைவர்கள் களப்பணி, வாக்குச்சாவடி மேலாண்மை, வாக்காளர் ஆலோசனை மற்றும் மாவட்ட அளவிலான ஒருங்கிணைப்பு ஆகியவற்றை மேற்பார்வையிடுவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. மாநிலத்துல கட்சியோட வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க பாஜக முயற்சி செய்யறனால இது வாக்கு சதவிகிதத்தை அதிகரிக்கும்னு சொல்லிட்டு அரசியல் வட்டாரங்கள்ல சொல்லப்படுது. அடுத்ததா 2026வது சட்டமன்ற தேர்தலுக்கான களப்பணிகள்ல திமுக முழு வீச்சுல ஈடுபட்டு இருக்காங்க. ஓரணியில தமிழ்நாடுன்ற பெயர்ல புதுசா உறுப்பினர்களை சேர்க்கறதுல பூத் ஏஜென்ட்டுகளை நியமிச்சு அவங்களுக்கு பயிற்சி அளிக்கிறது வரைக்கும் தேர்தல் அடித்தளத்தை திமுக ஸ்ட்ராங் ஆக்கிட்டு இருக்காங்க. எஸ்ஐஆர் பணிகள்ல கூட அதிமுக பூத் ஏஜென்ட்டுகளை விட திமுக பூத் ஏஜென்ட்டுகள் தீவிரமா செயல்பட்டு இருக்காங்க. இதுல மாற்று கட்சியினரை திமுகவில் இணைக்கக்கூடிய அசைன்மெண்ட் ரொம்ப முக்கியமான ஒண்ணுன்னு சொல்லலாம். அதிமுக, பாஜக, பாமக, நாம் தமிழர், தமிழக வெற்றி கழகம் உள்ளிட்ட பிற கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களை திமுக சேர்க்கும்படி முதலமைச்சர் MKStalin அமைச்சர்களுக்கு உத்தரவு போட்டிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இதனால களத்துல தீயா இறங்கி வேலை செஞ்சு வரக்கூடிய திமுக அமைச்சர்கள் மாவட்டம் தோறும் கொத்து கொத்தா மற்ற கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகளை திமுகவில் இணைச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மாற்று கட்சியிலிருந்து திமுகவில் இணையக்கூடிய முக்கிய புள்ளிகளுக்கு பொறுப்பு வழங்குறதுலையும் ஸ்டாலின் தீவிர கவனம் செலுத்திட்டு இருக்காரு. 2021வது வருஷம் அமமுகவில இருந்து விலகி திமுகவில் இணைஞ்ச முன்னாள் அமைச்சர் பழனியப்பனுக்கு தர்மபுரி மேற்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பு கொடுத்தாங்க. 2023வது வருஷம் திமுகவில் இணைந்த முன்னாள் அமைச்சர் தோப்பு வெங்கடாஜலத்துக்கு ஈரோடு மத்திய மாவட்ட செயலாளர் பதவி கொடுத்துட்டு இருந்தாங்க. 2020வது வருஷம் திமுகவில் சேர்ந்த முன்னாள் எம்பி லக்ஷ்மணனுக்கு விழுப்புரம் மத்திய மாவட்ட செயலாளர் பொறுப்பு கொடுத்திருக்காரு ஸ்டாலின். அதே மாதிரி தென்சென்னை மாவட்ட செயலாளராக இருந்த VP Kalairajan திமுகவில் இணைஞ்சதுக்கு அப்புறமா அவருக்கு இலக்கிய அணி செயலாளர் பதவி வழங்கப்பட்டுச்சு. சமீபத்துல கூட அதிமுகவில இருந்து விலகி திமுகவில் இணைஞ்ச முன்னாள் எம்பி அன்வர் ராஜாவுக்கும் ஓபிஎஸ் அணியில இருந்து விலகி திமுகவில் இணைஞ்ச மனோஜ் பாண்டியனுக்கும் திமுகவில் முக்கிய பதவி வழங்கப்பட்டுச்சு. இப்ப அதிமுக அமமுக வரிசையில பாஜகவினர் திமுகவில் இணைய ஆரம்பிச்சிருக்காங்க. திருமங்கலம் அருகே இருக்கக்கூடிய பாஜக பொருளாதார பிரிவு மாவட்ட செயலாளர் உட்பட 50க்கும் மேற்பட்ட பாஜக நிர்வாகிகள் தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு முன்னிலையில திமுகவில் இணைஞ்சாங்க. மதுரை மாவட்டம் திருமங்கலத்தை அடுத்த கள்ளிக்குடியில இருக்கக்கூடிய திமுக அலுவலகத்துல மாவட்ட பொருளாதார பிரிவின் பாஜக மாவட்ட செயலாளர் ராஜசேகர் மற்றும் விளையாட்டுத்துறை மாவட்ட செயலாளர் ராஜசேகர் உட்பட 50க்கும் மேற்பட்ட பாஜக நிர்வாகிகள் திமுகவில் இணைஞ்சுக்கிட்டாங்க. 2026வது வருஷம் சட்டமன்ற தேர்தலுக்கான களப்பணிகள்ல திமுக முழு வீச்சுல ஈடுபட்டு இருக்காங்க. ஓரணியில தமிழ்நாடு அப்படின்ற பெயர்ல புதுசா உறுப்பினர்களை சேர்க்கிறதுல தொடங்கி பூத் ஏஜென்ட்டுகளை நியமிச்சு அவங்களுக்கு பயிற்சி அளிக்கிறது வரைக்கும் தேர்தல் அடித்தளத்தை திமுக ஸ்ட்ராங் ஆகிட்டு இருக்காங்க. எஸ்ஐஆர் பணிகள்ல கூட எஸ்ஐஆர் பணிகளை பொறுத்த வரைக்கும் திமுக பூத் ஏஜென்ட்டுகள் ரொம்ப தீவிரமா பணியாற்றிட்டு இருக்கிறதா அரசியல் வட்டாரங்கள்ல சொல்லப்படுது. இந்த மாதிரியான அரசியல் தகவல்களை உடனடியாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.